Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன ரெசிபி அப்படின்னீங்கன்னா, நம்ம போண்டா தான், கார போண்டா. அதுக்கு நான் ஆச்சியோட ஃப்ளேவரில் கார போண்டா மாவு, பஜ்ஜி போண்டா மாவு, அது வந்து நான் ஒரு ஆஃப் பேக்கெட் வந்து ஊற்றிட்டு வெறும் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்புலாம் இதுலேயே இருக்குது, அதனால எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. வெறும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி திக்கான ஒரு பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வேக வச்சு தோல் எடுத்துட்டு மசிச்சு வச்சுருந்தேன். பொடியாக வந்து ஒரு நாலு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு கடுகு, சீரகம், சோம்பு, அப்புறம் வந்து உளுத்தம் பருப்பு, இது எல்லாத்தையுமே ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. உளுத்தம் பருப்பும் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வதக்கிட்டு உப்பு காரெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ எல்லா வெங்காயமும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில நல்லா வதக்கி கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவு கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்குள்ள உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்குங்க. இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு இப்போ உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கி இறக்கணும். தண்ணியே ஊற்றக்கூடாது. அப்போதான் நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம போண்டா மாதிரி நினச்சி போடுறதுக்கு சரியா இருக்கும். அதே மாதிரி இந்த போண்டா தான் வந்து போண்டானா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சது தான் போண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து உளுத்த மாவுல போண்டா, அப்புறம் மைதா மாவுல போண்டா, கோதுமை மாவுல போண்டான்னு சொல்லிட்டு இனிப்பு போண்டா, கார போண்டான்ட்டு பல வகையான போண்டா வந்து நமக்கு கடைங்களையும் கிடைக்குது, வீட்டுங்களையும் வந்து அது மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து பழைய காலத்து ஸ்டைல் போண்டானா இதுதான் உருளைக்கிழங்கு போண்டா. அது எப்படி செய்யறதுன்னு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது ரொம்ப சிம்பிளும் கூட, டேஸ்டியும் கூட. நான் வீட்டில் எப்பவுமே வந்து பஜ்ஜி மாவு அரைச்சி வச்சுப்பேன். இப்போ வந்து ஸ்டாக் இல்லை. சரி, நம்ம இப்போ மழை டைம் வேற, அதனால நம்மளால இப்போ திரும்பி காய வச்சு அரைக்கலாம் நம்மளால முடியாதுன்றதுனால நான் இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து மாவு வந்து கடையில் வாங்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மசிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்குலாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். தண்ணியே ஊற்றக்கூடாது. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு வதக்கிட்டு இறக்கிட வேண்டியதுதான். இப்போ நம்மளோட சூப்பரான அந்த போண்டாக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே இதில் வந்து நம்ம மிளகா பஜ்ஜியில் கூட உள்ள ஸ்டஃபிங்கை வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பஜ்ஜி மிளகா வாங்கி நடுவில் கீனிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இது நடுவில் ஸ்டஃபிங் பண்ணி பஜ்ஜியில் மாவில் வந்து துவைச்சி அப்படியே நினச்சி வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பரான நம்ம மிளகா உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் மிளகா பஜ்ஜியும் வந்து சூப்பராக நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டு எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த உருளைக்கிழங்கு அந்த உள்ளூர் ஸ்டஃபிங் வச்சிருந்தோம்ல, அந்த வந்து ரெடி பண்ணி பால்ஸ் பால்ஸாக கொண்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு இது எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த மாவு வந்து நல்லா இப்படி நினச்சிட்டு இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு நமக்கு ஸ்டவ்வில், அதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இது இந்த எண்ணெயில் ஏற்ற மாதிரி இந்த போண்டாலாம் போட்டாச்சு. நான் இது வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து காயட்டும். நல்லா செவந்த பிறகு திருப்பி போடணும், இல்லைன்னா அப்படியே ஒட்டிடும். அது நல்லா செவந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டு நம்ம போண்டா மாதிரி சுட்டு எடுத்தால் சூப்பரான நம்மளோட உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் போண்டா ரெடி ஆகிடும். இப்போ இது நல்லா வந்து செவந்து வந்திருக்கு பாருங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல. இப்போ திருப்பி போட்டாச்சு. இது இதுவும் வந்து திருப்பி உள் பக்கமும் நல்லா செவக்க வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட சூப்பரான போண்டா ரெடி ஆயிடும். இப்போ நம்மளோட ஸ்டஃபிங் போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம இதுவும் வந்து பொரிச்சு எடுத்துட்டா நம்மளோட சூப்பரான இதே மாதிரி கவர்ல இருக்கிற மாதிரியான போண்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.